மொத்த கண்டஸ்டன்ஸும் வந்து சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பிக் பாஸ் வந்து பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்க்கும் வந்து பிக் பாஸ் வந்து ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்தாரு. அதில் யார் யாருக்கு என்னென்ன சொன்னார் அப்படிங்கிறத குயிக்காக வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு அரோரா, இப்போ தான் வந்து தெரிய ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களோட எனர்ஜி, நீங்கள் வைக்கிற கருத்து, இது எல்லாத்தையும் வந்து சூப்பராக பண்ணுறீங்க, இதை அப்படியே கண்டினியூ பண்ணுறீங்க, விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் எஃப்ஜேக்கு வந்து ஒரு நல்ல எஃபோர்ட் வந்து உங்ககிட்ட வந்து பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் 5 out of 10 வந்து கொடுப்பேன் லாஸ்ட் வீக்கு. ஸோ நீங்கள் வந்து 10 எய்ம் பண்ணுங்கள், அட்லீஸ்ட் 8 எய்ம் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து எஃப்ஜேக்கு வந்து சொன்னார். அதுக்கப்புறம் திவ்யாவுக்கு வந்து உங்ககிட்ட ஃபன்னாக ஒரு சைடு வந்து இருக்குது, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அமித்க்கு வந்து பர்ஃபெக்ஷன் தலையிலேருந்து கால் வரையும் இருக்குது, ஆனால் அது நேச்சுரல் இல்லை, பரவாயில்ல ப்ளே பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. சுபிக்ஷா நல்ல எஃபோர்ட் இருக்குது, ஸோ கன்சிஸ்டண்ட்டாக அதை கண்டினியூ பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சபரிக்கு நீங்கள் தலையை தலையை ஆட்டுறீங்க, ஆனால் காணாமல் போடுறீங்க, ப்ளீஸ் ப்ளே பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. வியானா, ஸோ கண்ணாடி கிட்ட உங்களோட உறவு நல்லாயிருக்கு, பாட்டு பாடுறது நல்லாயிருக்கு, பேசுகிறது நல்லாயிருக்கு, ஆனால் எங்கேயோ வந்து நீங்கள் அளந்து அளந்து கால் வைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. சாண்ட்ராக்கு நீங்கள் தனியாக விளையாண்டா, தனியாக சாண்ட்ரா போராட்டம் பண்ணால் உங்களோட தனியான ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம். ஸோ சாண்ட்ராவோட தனித்துவம் என்ன அப்படிங்கிறத பார்க்க ஆசைப்பட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னது பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் கமருதீனுக்கு வந்து காமிக் சென்ஸ் வந்து நல்லாயிருக்கு, அதை கண்டினியூ பண்ணுங்கள், அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா விஜே பார்வதிக்கு இந்த பிக் பாஸே வந்து கரைச்சி குடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன். ஸோ எங்கே எப்படி என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது யோசித்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சூஸ் your battles அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து விக்ரம், ஸோ நீங்கள் உங்களையே நீங்கள் டவுட் படாதீங்க, ஓவர் திங்க் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கனிக்கு வந்து எல்லாமே சமையல், கருத்து, ப்ரெசன்டேஷன் இது எல்லாத்துக்கும் டிக்கு, ஆனால் இதை தாண்டி கனியார் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வினோத் எக்ஸ்ட்ரானரி காமிக், நான்லாம் வந்து மைக் ஆஃப் பண்ணிட்டுலாம் சிரிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ரம்யாவுக்கு வந்து நல்லா ஸ்டார்ட் இருக்குது, மக்களுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிறத காட்ட ட்ரை பண்ணுங்கள் இந்த வாரம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் பிரஜனுக்கு வந்து டைம் இல்லை, ஸோ நீங்கள் இன்னும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. இதுதான் வந்து ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ்க்கும் அவர் வந்து கொடுத்த ஒரு ரிவ்யூ. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.